ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் டெல்லி சுப்ரீம் கோர்ட்லேருந்து விட்டுருக்கக்கூடிய ஒரு ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக 241 போஸ்டிங் வந்து விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, டைப்ரைட்டிங் தெரிந்தால் முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 8/3/2025 வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். வாங்க, இந்த வேலைக்கான முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் ப்ரீஃபாக பார்க்கலாம். இதுதாங்க இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வேலை எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா, அங்கேருந்து தான் இந்த வேலையானது விட்டுருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் காலியாக உள்ள 241 ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது பணியிட விவரம் பார்த்தீங்கன்னா 241 ஜூனியர் கோர்ட் அசிஸ்டண்ட்டுக்கான வேக்கன்சி தாங்க இது. இது வந்து குரூப் பி கேட்டகரியில் வருது. இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதேனும் அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரியிலோ இல்லை யூனிவர்சிட்டிலேயோ நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதுமானது. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அது டைப்ரைட்டிங்கில் வந்து 35 வார்த்தை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் அடிக்கும் திறன் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளை செய்கிறதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் 18 வயதுலேருந்து அதிகபட்சம் 30 வயதுக்குள்ளே இருக்கணும். அதே உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. அதே ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியில் மாற்றுத்திறனாளி பிரிவுகளுக்கு வந்து 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான சம்பள விவரங்கள் பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்படும் பணியாளர்களுக்கு மாதம் 72,040 ரூபாய் சம்பளமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு 72,040 ரூபா வந்து சம்பளமாக இருக்கும். இது வந்து ஒரு பேசிக் பே. இது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக அலவன்ஸ்லாம் இருக்குது. நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. தேர்வு முறை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு எழுத்து தேர்வு இருக்கும். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் டெஸ்ட்டு இல்லைன்னா டைப்பிங் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. டைப்பிங் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 35 வேர்ட்ஸ் வந்து ஒரு மினிட்ஸுக்கு அடிக்கணும். அப்புறம் உங்களுக்கான தேர்வு மையங்கள் வந்து தமிழ்நாட்டில் எங்கெங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், வேலூர், திருச்சி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் ஆகிய முக்கிய நகரங்களில் தேர்வானது நடைபெறும்னு சொல்கிறாங்க. அதுமாரி பாண்டிச்சேரியிலையும் தேர்வானது நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரியில் வர்றவங்க அப்படின்னா 1000 ருபி உங்களுக்கு எக்ஸாம் சார்ஜ் இருக்கும். அது எஸ்சி எஸ்டி கேட்டகரி எக்ஸ் சர்வீஸ்மேன்லாம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 250 விண்ணப்ப கட்டணமாக செலுத்தப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அது ஆன்லைன் வழியாக தான் தேர்வு கட்டணம் செலுத்த வேண்டும். தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க ஒன்ஸ் இந்த நோட்டிஃபிகேஷனை தரவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.